அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வெண்பா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். வெண்பா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. ஏழாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். பத்தாவது பாயிண்ட்டு, ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, சிரித்த முகமாக இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனைகள் இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சு தான் பாஸ் பண்ணியிருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, அம்மா வழியில் அற்பாயுள் இறந்து போனவங்க கொண்டு அவங்கள நினச்சி அம்மா சொத்தரும் தயிர் சாதம் கொடுப்பது புண்ணியத்தை தரும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, நல்ல பேச்சு திறமை உண்டு. இருபதாவது பாயிண்ட்டு, பேச்சால் எல்லோரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, அம்மா வந்து வேலை பார்க்குறவங்க இருந்தால் மேலதிகாரியாக இருப்பாங்க, அல்லது வீட்டில் வந்து வேலை பார்க்காதவங்களா இருந்தால் வீட்டில் அவங்க ஆட்சி தான் இருக்கும், அவங்க சொல் பேச்சு தான் எல்லோரும் கேட்பாங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாக வராது. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மா அப்பாவுக்கு இடையில ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, கோர்ட்டு கேஸில் அவங்களுக்கு வெற்றியை தரும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கும் கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, நகையவோ அல்லது பத்திரத்தையோ அல்லது சர்டிஃபிகேட்ஸை தொலைச்சிருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அது தெய்வமாக இருக்கும், அவசியம் அதை வழிபடணும். கன்னி தெய்வதையும் மறுபடி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த கன்னி தெய்வ வழிபாடு பற்றி பண்ணிக்கோங்க. இல்லைனா கன்னி தெய்வ வழிபாடு புக்கு வாங்கி வச்சு கொடுத்துருக்குறேன், அதை வாங்கி படித்து பயன்பட்டுக்கலாம். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு தனிமை விரும்பியாக இருப்பீங்க, லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு எப்போதுமே பணம் அல்லது குடும்பத்தின் மேல் தான் சிந்தனைகள் இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு தாய்மாமா மற்றும் மாமனார் உறவில் விரிசல்கள் உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு கூட இருக்கவங்களால் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு கூட்டு தொழில் செட் ஆகாது. நாற்பதாவது பாயிண்ட்டு காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தில் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காதல் உங்களுக்கு உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு கணவர் வந்து ஒன்று உங்களுக்கு பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயோ அமைவார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை நம்பவே மாட்டார். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் சொந்தக்காரங்க பகையாவாங்க. நாற்பத்தாறாவது பாயிண்ட்டு கணவருக்கு வந்து பணத்தாசையோ அல்லது நகத்தா நகையாசையோ அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு வாழ்நாடா வாழ்க்கை எது சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் ஓடுவேன், சூசைட் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டை வளர்த்து விடக்கூடாது, பாசிட்டிவாக வாழணும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் வெண்பா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு எந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.